அங்கே வந்து மேனிக்கு நோவாது பூமிக்கு நோவாது, ஏசு நல்லவர், ஏசு சமாதானம் தரார், ஏசு இது பண்ணுறார் அது பண்ணுறாருன்றாங்க. இவன் அந்த குரூப்பில் போயிடுவான். ஈஸி இல்லை. 5ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு 6ஆம் கிளாஸ் போக வேண்டிய பையன் 10ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு 12, 11, 12 படிக்க வேண்டிய புள்ள மறுபடியும் எல்கேஜி போச்சுன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அது கிளாஸ் டீச்சரும் ரொம்ப வரவேற்பாங்க. அப்போ கிளாஸ்லேயே பார்த்தா இதான் பெரிய கடாவாக இருக்கும் கிளாஸில், மற்றெல்லாம் குட்டி பசங்களாக இருக்கும். எல்கேஜியோ ஒன்றாவதோ படிக்க வேண்டிய படிவத்துக்கு ஏற்ற அந்த தோற்றத்தில் இருக்கிற பிள்ளை போய் கீழ் வகுப்புக்கு போச்சுன்னா ஒன்று ஃபெயில் ஆனால் தான் கீழே போவோம். இது ஈஸியாக இருக்குன்னு போகுது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் சகிக்க தெரியலன்னா ஆராதிக்க தெரியாது. சகிப்பதற்கு ஒரு குணாதிசயம். எனக்கு கர்த்தர் இப்படி தான் சொன்னார், கொடுத்து தொலை, நான் உனக்கு கொடுத்துருக்கேன் கொடு. எனக்கு அது பழக்கமே இல்லை. கொடுத்து பழக்கம் இல்லைன்றதை விட அவன் அநியாயமாக அவன் தர வேண்டியது, அது எப்படி நான் தர முடியும் அப்படி தான் இருந்துச்சு என் மனசு. ஸோ கொடுத்து பார்த்தேன். நான் உண்மையிலே ஆசீர்வதிக்கப்பட்ட சாட்சி சொல்கிறேன். வரும்ன்ட்டுலாம் தெரியாது, நீ கூட நான் அவனை பார்த்துக்கிறேன்ட்டார். நான் கொடுத்தேன். அப்புறம் அவர் சொன்ன வார்த்தை உண்மையிலே நடந்தது. அடுக்கடுக்கான விஷயம் சொல்கிறேன். நான் அற்புத விதமாக ஒரு ஃபோன் வந்தது, அற்புத விதமாக ஒரு லேப்டாப் வந்தது. என்ன இதெல்லாம் சாதாரண விஷயமா? அதுவும் எல்லாம் பிராண்டு. உண்மையிலே உயர் ரக பொருட்கள் வாங்கி கொடுத்தாங்க. நான் கேளாமலே வந்துச்சு இதெல்லாம். அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அனௌன்ஸ்மெண்ட்லாம் கிடையாது. கர்த்தர் அவங்க இருதயத்தில் பேசி அனுப்பி வைக்கப்பட்டது. இது வந்து நான் விட்டது 10,000, வந்தது லட்சம். 10 மடங்கு கர்த்தர் கூட்டி கொடுத்துருக்கிறார். இது வந்து நடைமுறை சிக்கல். ஆனால் சகிக்க தெரிந்தால்தான் ஆராதிக்க முடியும். இது ஒரு வணிக மயமாக 10,000 கொடுத்தா 1 லட்ச ரூபா வரும்னு நினச்சாக்கா இது பிஸ்னஸ். அது வராது, 10 பைசா வராது. அப்போ இது என்னை கர்த்தர் உடைக்கிறாருன்னு சொல்ல வரேன் நான். சகிக்க தெரியணும், தீமையை சகிக்க தெரியணும். ஏதாவது அநியாயமாக உங்ககிட்ட பிடுங்கினாங்களா எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க. அந்த பாடத்தை நான் கற்றுக்கிட்டேன்னு சொல்ல வரேன். ஒழிஞ்சு போதும், கர்த்தர் பார்த்து கொள்வார். சபிச்சு இல்லை, கர்த்தர் பார்த்து கொள்வார்னா என்ன மொதல் கர்த்தர் பார்த்து கொள்வார். அது எவ்வளோ கஷ்டம் அந்த பணத்தை சம்பாதிக்கிறது. இந்த மாதிரி தான் என் சுயநீதி இருந்தது. அந்த காசு இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஐயோ என்னால் எப்படி இதை இந்த சுயநீதியெலாம் வேணாம், நீ சகிக்கணும். இது டே டு டே லைஃப்பில் இது இருந்துச்சுன்னா குடும்ப பிரச்சனையே வராது. என் புருஷன் குத்துறான், கிள்றான், திட்டுறான், இது பண்ணுறான். இப்போ கை வைக்கிற அளவுக்கு இல்லை, வாய் சொல்லே தாங்க முடியலையே. மனைவி இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க, இதெல்லாம் வராது. ஏன்னா ஆஃபீஸில் திட்டுறாங்க நான் வேலையை விட்டு வரேன்னு வராது. ஊழியத்திலே சில பிச்சின்னு போகிறதெல்லாம் இருக்குது. காரணம் இதுதான், சகிப்புன்றதே கிடையாது.